நேற்று தமிழ்நாட்டில் ஒரு நண்பனுடைய மகளுடைய என்கேஜ்மெண்ட்டுக்காக போயிருந்தேன். அங்கே வந்து போனதும் மண்டபத்தில் மொதல் ஆள் நான் தான். மண்டபத்தில் உக்காந்த உடனே ஃபஸ்ட்டு அந்த பெரிய வால் கிளாக் பார்த்தேன். பார்த்த உடனே டைம் 5:45 இருந்துச்சு. அப்போ டைம் நான் 9. நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு அந்த ஓனர்கிட்ட கூப்பிட்டு சொன்னேன், ஃபஸ்ட்டு இந்த வாட்ச்சு, இந்த வால் கிளாக்கு வந்து ஒன்று செல்லு மாற்றுங்க, இல்லைன்னா எடுத்து உள்ளே வச்சுருங்க. இந்த மாதிரி முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு ஓடாத செல்லாம் வைக்கக்கூடாதுங்க வாட்சுனா. உடனே வாட்ச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சு, அப்புறம் வேறு ஒன்று வச்சு மாற்றி கீற்றி வச்சு செட் பண்ணிட்டார். அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா, கல்யாணம் நான் சேலத்தில் இருக்கிற ஒரு மேரேஜுக்கெலாம் அடிக்கடி போவேன் இல்லையா, அங்கே வந்து கரெக்டாக வந்து அரை மணி நேரம் மேரேஜுக்கு 15 நிமிஷம், தாலி கட்டுறதுக்கு 15 நிமிஷம் முன்னாடியும் இப்போ தாலி கட்டுறதுக்கு 15 நிமிஷம் பின்னாடியும் கரண்ட்டை ஆஃப் பண்ணிவிட்டு ஜென்ரேட்டர் போடுவாங்க. எதுக்குன்னு கேட்டதுக்கு, கரண்ட் ஒரு வேளை ஆஃப் ஆகி போயிடுச்சுன்னா அபசகுணம்னு நினச்சிருவாங்க. அதனால் வந்து கரண்டே இருந்தாலும் அந்த டைமில் வந்து ஜென்ரேட்டர் போடுவாங்களாம். சூப்பர் இல்லை, அது நல்ல ஐடியா தான். அது மாதிரி இந்த மாதிரி இது என்கேஜ்மெண்ட் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் முகூர்த்த டைமுக்கெல்லாம் வந்து இது கரெக்டாக தாலி கட்டுற டைமில் வந்து மற்ற எல்லா மண்டபத்துலேயும் கூட சரி கரண்ட்டை ஆஃப் பண்ணிவிட்டு ஜென்ரேட்டர் போடுறது நல்ல அருமையான மெத்தேடு. இது மாதிரி பண்ணுறது நல்லதுன்னு வச்சிங்களேன்.